இதெல்லாம் ஒரு விஷயமாடி, குடு கரண்டிய என்ற விக்ரம் சீரியஸாக தோசையை திருப்ப முயன்று அது பாதியாக உடைந்து போனது. ஏ, இது சரியில்லை தியா, இந்த கரண்டி சரியான ஃபிட்டே கொடுக்கல என்று அவன் சாக்கு சொல்ல தியாவிற்கோ சிரிப்பு தான் வந்தது. உங்களுக்கு பிசினஸ் தான் வரும் விக்ரம், சமையல் எல்லாம் வராது, புரிஞ்சுதா என்று சொல்லி அவளே அந்த தோசையை சரி செய்தாள். விக்ரம் அவளை தன் பக்கம் திருப்பி அவளது உதட்டில் ஒட்டியிருந்த மாவினை தனது விரலால் துடைத்துவிட்டு ஒரு ஆழமான முத்தமிட்டவன், பொண்டாட்டி எனக்கு சமையல் வராதுதான், ஆனா காதலிக்க தெரியுமில்ல என்று அவன் கேட்க தியா வெட்கத்தில் அவனது மார்பில் முகத்தை புதைத்துக் கொண்டாள். அன்று மதியம் தியா ஹாலில் அமர்ந்து ஓவியம் வரைந்து கொண்டிருந்தாள். விக்ரம் அங்கே வந்தவன், தியா, நானும் ஒரு டிராயிங் வரையட்டுமா என்று கேட்டான். உங்களுக்கு தான் வரைய தெரியாதே என்று நக்கலாக கேட்டாள் அவள். உனக்கு என்னடி பெரிய ஓவியர்னு நினப்பா, இப்ப பாரு என்று விக்ரம் ஒரு பேவரை எடுத்து ஏதோ கிறுக்கினான். அதில் ஒரு பெரிய இதயம் போட்டு நடுவில் VK loves தியா என்று எழுதினான். இதுதான் உங்க டிராயிங்கா? இதை LKG பசங்க பண்றது விக்ரம். இருடி, இன்னும் முடியல என்று சொல்லி அவளது கையை பிடித்து அந்த பேப்பரில் அவளது கைரேகையை வைத்தான். இப்போ பாரு, இது ஒரு மாஸ்டர் பீஸ் இல்ல என்றான். தியா அவனை பார்த்து சிரிக்க விக்ரம் அவளை தூக்கி கொண்டு சென்று சோஃபாவில் அமர்ந்தவன், தியா, நிஜமாவே சொல்றேன், உன் முகத்தை பார்த்தே நான் என் வாழ்நாள் முழுக்க ஓவியம் வரைவேன். நீதான் என் லைஃப்ல கிடைச்ச அழகான கலர் என்று அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் அணைத்தபடி நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். விக்ரம் அவளது விரல்களை ஒவ்வொன்றாக முத்தமிட்டுக் கொண்டிருந்தான். அந்த நெருக்கம் அவர்களுக்குள் இருந்த எல்லா காயங்களையும் ஆற்றுவது போல இருந்தது. இரவு பலத்த மழை பெய்ய ஆரம்பிக்க ஜன்னல் வழியாக மழைச்சாரல் அறைக்குள் வந்தது. விக்ரம் ஜன்னலை சாத்த போன போது தியா அவனை மழையில் நனைவதற்காக இழுத்தாள். தியா, உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், ஒழுங்கா உள்ளவா. இல்ல விக்ரம், எனக்கு மழை ரொம்ப பிடிக்கும், பிளீஸ் நீங்களும் வாங்கல என்று அவனை மழையில் நனை வைத்தாள். இருவரும் மழையில் நனைந்தனர். விக்ரம் அவளது கையை பிடித்து மெதுவாக டான்ஸும் ஆடினான். மழையின் குளிர்ச்சியில் தியா நடுங்க ஆரம்பிக்க விக்ரம் அவளை தனது சட்டையை திறந்து மார்போடு அணைத்துக் கொள்ள அவனது உடலின் வெப்பம் தியாவிற்கு ஒரு புதிய சுகத்தை கொடுத்தது. அவன் அவளை அப்படியே தூக்கி கொண்டு படுக்கறை அறைக்குள் சென்றான். ஈரமான உடைகளுடன் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டிருக்க விக்ரமின் கண்களில் ஒரு தீராத தாகம் தெரிந்தது. அவன் மெதுவாக அவளது புடவையின் முனையை பிடித்து இழுக்க தியா நாணத்துடன் கண்களை மூடிக்கொண்டாள். அந்த மழையருவில் மின்னல் ஒளியில் அவர்களின் காதல் மீண்டும் ஒருமுறை ஆழமாக பதிவானது.
விக்ரம் அவளது ஒவ்வொரு அங்கத்திலும் தனது காதலை முத்தங்களால் எழுதினான். அவர்களின் இரு உடல்களும் ஒன்றாக இணைந்து அந்த இரவை ஒரு காவியமாக மாற்றினார்கள். இவர்கள் மோகத்தில் திளைத்திருக்க மறுபுறம் சிறையில் இருக்கும் சண்முகம் ஒரு ரகசிய கடிதத்தை ஒருவனிடம் கொடுத்தவன், விக்ரம், நீ காதல்ல நல்லா மூழ்கியிரு. ஆனா உனக்கு தெரியாத ஒரு உண்மை இருக்கு. உன் அப்பா கிருஷ்ணமூர்த்திக்கு இன்னொரு வாரிசு இருக்கு. அந்த வாரிசு இப்போ உன்னை அழிக்க கிளம்பி வந்துகிட்டு இருக்கு என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார். சரியாக அந்த நேரம் ஒரு கருப்பு கார் விக்ரமின் மாளிகை முன்னால் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய அந்த நபரின் கழுத்தில் கிருஷ்ணமூர்த்தி அணிந்திருந்த அதே போன்ற ஒரு டாலரும் இருந்தது. அதிகாலை 5 மணி. ஜன்னல் திரைகளின் வழியாக ஊடுருவிய நிலவொளி மெல்ல மறைந்து சூரியனின் இளஞ்சிவப்பு கதிர்கள் அறைக்குள் எட்டி பார்த்தன. விக்ரம் தியாவை தனது பலமான கைகளால் ஒரு போர்வை போல சுற்றி அணைத்தபடி உறங்கிக் கொண்டிருந்தான். தியா மெதுவாக கண் விழித்தவள் விக்ரமின் மூச்சுக்காற்று அவளது கழுத்துச் சரிவில் பட்டு ஒரு மெல்லிய சிலிர்ப்பை உண்டாக்க அவள் மெதுவாக எழ முயன்றாள். ஆனால் விக்ரம் உறக்கத்திலேயே அவளது இடையை இன்னும் இறுக்கமாக பிடித்தவன், எங்க போறதியா, இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே இரேண்டி. அவனது குரல் உறக்கத்தின் கரகரப்போடு மிக கவர்ச்சியாக இருந்தது. விக்ரம், விடிஞ்சிடுச்சு, உங்களுக்கு காஃபி போடணும் என்று தியா அவனது நெற்றியில் முத்தமிட, எனக்கு காஃபி வேணாம், நீ தான் வேணும் என்று அவளை தன் பக்கம் திருப்பி அவளது இதழ்களில் ஒரு நீண்ட ஆழமான முத்தத்தினை பதித்தான். தியா அவனது பிடியில் திணறி போக விக்ரம் அவளது காதோரம் குனிந்து, தியா, இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் மட்டும் ஒரு லாங் டிரைவ் போக போறோம். இன்னைக்கு எந்த பிசினஸும் கிடையாது, போன் கிடையாது, நீயும் நானும் மட்டும்தான் இன்னைக்கு ஃபுல்லா என்று கூறினான். பிறகு மதியம் இருவரும் ஒரு பிரம்மாண்டமான ஷாப்பிங் மாலுக்கு சென்றனர். விக்ரம் தியாவிற்கு விதவிதமான உடைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்தான். விக்ரம், இது ரொம்ப மாடர்னா இருக்கு, எனக்கு சரிப்பட்டு வராது என்று தியா ஒரு சிவப்பு நிற உடையை காட்டினாள். நீ போட்டா அதுக்கு ஒரு தனி அழகு வரும் தியா, போய் ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்த்துட்டு வா என்று அவளை அனுப்பி வைத்தான். தியா உடை மாற்றி விட்டு வெளியே வந்தபோது விக்ரம் அப்படியே ஸ்தம்பித்து நின்றான். அவன் தேர்ந்தெடுத்த உடையில் அவள் ஒரு தேவதை போலவே இருந்தாள். அவன் அவளது அருகில் சென்று யாருக்கும் தெரியாமல் அவளது இடுப்பில் மெல்லமாக கிள்ளி வைக்க, ஆ, என்ன பண்றீங்க விக்ரம், யாராவது பார்க்க போறாங்க என்று தியா முகம் சிவக்க, பார்த்தா பார்க்கட்டும், என் பொண்டாட்டி அழகா இருக்கா, எனக்கு தான் இந்த உரிமையெல்லாம் இருக்கு என்று அவளது காதோரம் குசும் குசும்பாக சொன்னான். பிறகு அவர்கள் இருவரும் அங்கே இருந்த ஒரு ஐஸ்கிரீம் கடையில் அமர்ந்து ஒருவரையொருவர் சீண்டிக் கொண்டே ஐஸ்கிரீம் சாப்பிட்டனர். விக்ரம் வேண்டுமென்றே தியாவின் மூக்கில் ஐஸ்கிரீமை தடவ தியா அவனது சட்டையில் துடைக்க அந்த இடம் முழுவதுமே அவர்களின் சிரிப்பொலியில் நிறைந்திருந்தது.
மீண்டும் அவர்கள் மாளிகைக்கு திரும்பிய போது வாசலில் அந்த புதிய நபர் நின்று கொண்டிருந்தான். அவனது பெயர் சித்தாந்த். அவனை பார்த்த விக்ரம் காரை சட்டென நிறுத்தியவன், யார் நீ? ஏன் வீட்டு வாசல்ல என்ன வேலை உனக்கு என்ற விக்ரமின் குரலில் பழைய அந்த அதிகாரம் திரும்பியது. சித்தாந்த் தனது கழுத்தில் இருந்த அந்த டாலரை காட்டியவன், என் பேரு சித்தாந்த், உங்க அப்பா கிருஷ்ணமூர்த்தியோட ரகசிய வாரிசுனா, ஆதாரத்தோட வந்திருக்கேன் விக்ரம் என்றதும் விக்ரம் அந்த டாலரை பார்த்து அதிர்ந்து போனான். அது அவனது அப்பா எப்போதும் அணிந்திருக்கும் அதே டாலர் தான். ராஜேஸ்வரியும் வெளியே வந்து சித்தாந்தத்தை பார்த்ததும் மயங்கி விழுந்து விட்டார். மாளிகையில் மீண்டும் ஒரு புயல் வீச தொடங்கியது. அன்றிரவு விக்ரம் மிகவும் குழப்பத்தில் இருந்தான். தனது அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருந்ததா? தான் இவ்வளவு நாள் பார்த்த பிம்பமெல்லாம் பொய்யா என்று யோசிக்க யோசிக்க அவனுக்கு டென்ஷன் தான் அதிகமானது. அவன் பால்கனியில் நின்று சிகரெட்டை எடுத்து பத்த வைக்க முயன்றான். அதற்குள் தியா பின்னால் இருந்து வந்து அவனது கையை பிடித்து தடுத்தவள், விக்ரம் சிகரெட் வேண்டாம், அதுக்கு பதிலா என்கிட்ட பேசுங்க என்றவள் அவனது நெஞ்சில் தலை சாய்க்க விக்ரம் அவளை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டான். அந்நேரம் அவனது கண்கள் கலங்கி இருந்தது. தியா, யார நம்புறதுனே தெரியலடி. எங்க அப்பா மேல நான் வச்சிருந்த மரியாதை இப்போ மொத்தமா உடைஞ்சு போச்சுடி என்று கலங்கி நின்றான். தியா அவனது முகத்தை தன் கைகளால் ஏந்தியவள் அவனது கண்களை ஊடுருவி பார்த்துவிட்டு, அப்பா செஞ்ச தப்புக்கு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க எனக்கு தெரிஞ்ச அதே விக்ரம் தான். சித்தாந்த் யாருன்னு நாம விசாரிப்போம். ஆனா இப்போதைக்கு இந்த விக்ரம்க்கு தியாவோட அன்பு மட்டும்தான் தேவை, புரிஞ்சுதா என்றவள் மெதுவாக அவனது சட்டையின் பட்டன்களை அவிழ்க்க விக்ரம் அவளை அப்படியே தூக்கிச் சென்று மெத்தையில் கிடத்தினான். அந்த துயரமான நேரத்திலும் தியாவின் ஸ்பரிசம் அவனுக்கு ஒரு மருந்தாகவே அமைந்தது. இருவரது உடல்களும் அந்த நிலவொளியில் ஒன்றாக இணைய விக்ரம் அவளது ஒவ்வொரு அசைவிலும் தனது காதலையும் பாதுகாப்பின்மையும் வெளிப்படுத்தினான். அந்த இரவு நேர கூடல் அவர்களின் காதலை இன்னும் ஆழமாக்கியது. மறுநாள் காலை விக்ரம் ரகசியமாக சித்தாந்தின் பின்னணியை ஆராய்வதற்காக ரஞ்சித்தை அனுப்பி வைத்தான். சித்தார்த் விக்ரமின் மாளிகையின் ஒரு அறையில் தான் தங்கியிருந்தான். அவன் தியாவை பார்க்கும்போது அவனது பார்வையில் ஒரு குரூரம் தெரிந்தது. அப்பொழுது அங்கு வந்த ரஞ்சித், சார், ஒரு பெரிய உண்மை கிடைச்சிருக்கு. சித்தாந்த் உங்க அப்பாவோட மகன் இல்ல, அவன் சண்முகத்தோட மகன். உங்க அப்பாவோட டாலரை திருடிட்டு வந்து இங்க நாடகம் ஆடுறான். அவனோட நோக்கம் இந்த சொத்து இல்ல சார், தியா மேடம் தான் என்றதும் விக்ரம் அதிர்ச்சி அடைந்தவன், என்ன சொல்ற ரஞ்சித்? தியாவை அவனுக்கு எப்படி தெரியும்? தியா மேடம் காலேஜில் படிக்கும்போது சித்தார்த் அவங்கள ஒரு தலையா காதலிச்சிருக்கான் சார். தியா மேடம் அப்போ அவனை மறுத்ததுனால இப்போ அவங்கள பழி வாங்குறதுக்காக வந்திருக்கான் என்று கூற விக்ரம் தனது துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு சித்தாந்தை நேடி சென்றான். அவனோ அங்கே தியாவுக்கு ஜூஸ் கொடுத்து கொண்டிருந்தான். அதை பார்த்தவன், தியா, அந்த ஜூஸை குடிக்காத என்று கத்திய விக்ரம் சித்தாந்தை பிடித்து சுவற்றில் ஓங்கி ஒரு குத்து விட்டவன், என் அப்பாவோட பேரை சொல்லி உள்ள வந்த நீ இப்போ என் மனைவியவே அடைய பாக்குறியா என்ற விக்ரம் அவனை மிருகத்தனமாக தாக்கினான். அதை கேட்டு சித்தாந்த் சிரித்தவன், விக்ரம் நீ ரொம்ப லேட்டு, அந்த ஜூஸ்ல நான் ஒரு மயக்க மருந்த கலந்திருக்கேன், இன்னும் 5 நிமிஷத்துல தியா என் கூட வந்துருவா என்று கூற அதே நேரம் தியாவே மெல்ல மயங்க தொடங்கினாள். அதை பார்த்த விக்ரம் கோபத்தில் சித்தாந்தை அடிக்க பாய்ந்தான். ஆனால் அதற்குள் சித்தாந்தின் ஆட்கள் விக்ரமின் மாளிகையை சூழ்ந்து கொண்டனர். விக்ரம் சித்தாந்தின் சட்டையை பிடித்து சுவற்றோடு சேர்த்து நிறுத்தியவன், டேய் நீ சண்முகத்தோட மகன்னா தியா உனக்கு தங்க முறை வரும்டா, அவளையே அடை பாக்குற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய மிருகமா என்று கத்த சித்தாந்த் ரத்தம் கக்கிக் கொண்டே விகாரமாக சிரித்தவன், விக்ரம் இங்கதான் நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ற. நான் சண்முகத்தோட பெத்த மகன் இல்ல. சண்முகம் முதல்ல யாருன்னு உனக்கு தெரியுமா? சிவலிங்கத்தோட கூட பிறந்த தம்பியே கிடையாது. அந்த சண்முகம் சிவலிங்கத்தோட வீட்டுல வேலை செஞ்ச டிரைவரோட பையன். சின்ன வயசுல இருந்தே சிவலிங்கம் அவனை தம்பி மாதிரி தான் வளர்த்தாரு. ஆனா அந்த விஸ்வாத்தை வித்துட்டு சிவலிங்கத்தோட சொத்துக்காகத்தான் அவன் இந்த நாடகத்தையே ஆடனான். இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்க, எனக்கும் தியாவுக்கும் எந்த ரத்த உறவும் கிடையாது என்று கூற இந்த உண்மையை கேட்டதும் தியா மயக்கத்திலேயே அதிர்ந்து போனாள். விக்ரமின் கண்கள் கோபத்தில் சிவந்தன. அப்போ உன் அப்பாவும் நீயும் ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டு நீங்க மட்டும் வாழணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை உயிரோடவே விட மாட்டேன்டா என்று அவனை அடிக்க சித்தாந்தின் ஆட்கள் விக்ரமை தாக்க முயன்றனர். விக்ரம் ஒரு கையில் மயக்கத்தில் இருந்த தியாவை பிடித்து கொண்டு மறு கையால் அந்த ஆட்களை சரமாரியாக தாக்கினான். அப்பொழுது தியாவின் பாதுகாப்பு மட்டும்தான் அவனுக்கு முக்கியம் என்றதாக பட்டது. பட்டென்று அவன் தியாவை தூக்கி கொண்டு அறைக்குள் சென்று கதவை பூட்டினான். மயக்க மருந்தின் வீரியத்தால் தியா உளரத் தொடங்கினாள். விக்ரம், என்ன விட்டுடாதீங்க பிளீஸ், அந்த சித்தாந்த் என்ன ஏதோ பண்ண பாக்குறான் என்று புலம்ப விக்ரம் அவளை மெதுவாக மெத்தையில் கிடத்தியவன் அவளது பயத்தை போக்க அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். அவளது நெற்றியில் வழிந்த வியர்வையை தன் சட்டையால் துடைத்து விட்டவன், பயப்படாத தியா, நான் இருக்கேன், உன் மேல ஒரு சின்ன கீறல் கூட விழவிட மாட்டேன் என்று அவளது கன்னத்தில் இதழ் பதித்தான். அந்த இக்கட்டான சூழலிலும் அவளது இதழ்களிலிருந்து வெளிப்பட்ட அந்த மெல்லிய மூச்சு காற்று விக்ரமிக்கு ஒரு புதிய பலத்தை கொடுத்தது. அவன் அவளது கையை தன் நெஞ்சில் வைத்துக் கொண்டு, நீ தாண்டி என்னோட தைரியம் தியா, பிளீஸ் எழுந்து வந்துருடி என்று அவளது காதோரம் உருகி வேண்டினான். அந்நேரம் கதவை தகர்த்து கொண்டு சித்தாந்த் உள்ளே நுழைந்தான். விக்ரம் ஒரு காயம்பட்ட சிங்கத்தை போல பாய இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான சண்டை நடந்தது. சித்தாந்த் கத்தியை எடுக்க விக்ரம் அதை வெறும் கையால் தடுத்து சித்தாந்தின் கழுத்தை பிடித்து தூக்கியவன், என் அப்பாவோட டாலரை திருடிட்டு வந்து என் வீட்லயே ஆட்டம் போட்டல்ல, இதோ இதுதாண்டா உன்னோட முடிவு என்று அவனை பால்கனியிலிருந்து கீழே தூக்கி போட போனான். ஆனால் அதற்குள் அங்கு போலீஸ் வந்து சேர்ந்தது. ரஞ்சித் தான் ஏற்கனவே போலீஸை வரவழைத்திருந்தான். விக்ரம் சார் வேணாம், இவன் செத்தா சட்டம் உங்களை குற்றவாளின்னு சொல்லும், இவன் சாகர வரைக்கும் ஜெயில அழுகட்டும் என்று தடுத்தான். சித்தாந்தும் அவனது ஆட்களும் கைது செய்யப்பட்டு அழைத்துச் சென்றனர். மறுநாள் காலை தியா மயக்கத்திலிருந்து தெளிந்து எழுந்தாள். அவளுக்கு நேற்று நடந்தவை எதுவும் சரியாக நினைவில்லை. விக்ரம் அவளுக்கு பக்கத்தில் சூப் வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தான். விக்ரம், என்னாச்சு? சித்தாந்த் எங்க என்று தியா பதற்றமாக கேட்க விக்ரம் ஒரு குறும்புடன் சிரித்தவன், அவன் ஒரு பெரிய டூருக்கு போயிட்டான் திவ்யா, இப்போ அதை பத்தி நம்ம பேச வேணாம், இப்போ முதல்ல இந்த சூப்பை குடி. எனக்கு வேணாம், இது கசக்கும் என்று தியா முகத்தை சுளித்தாள். அப்படியா? அப்படின்னா இரு, நான் உனக்கு வேற மாதிரி ஊட்டி விடுறேன் என்றவன் ஒரு ஸ்பூன் சூப்பை தான் குடித்துவிட்டு அவளது இதழ்களில் முத்தமிட்டு அந்த ருசியை அவளுக்கு கடத்தினான். விக்ரம், என்ன இது, யாராவது பார்க்க போறாங்க என்று தியா வெட்கத்துடன் சொல்ல, யார் பார்த்தா எனக்கு என்னடி, என் பொண்டாட்டிக்கு நான் ஊட்டி விடுறேன், நீ சொல்லு, இன்னும் வேணுமா உனக்கு என்று விக்ரம் அவளை சீண்ட தியா அவனது மார்பில் செல்லமாக ஒரு குத்து விட்டாள். அந்த சமையலறை சிரிப்பொலியால் நிறைந்திருந்தது. அன்று மாலையே விக்ரம் தியாவை ஒரு முதியோர் இல்லத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கே நிஜமான சிவலிங்கம் அமர்ந்திருந்தார். சண்முகத்தின் பிடியிலிருந்து தப்பித்து அவர் இப்போது பாதுகாப்பாக இருந்தார். அப்பா என்று தியா ஓடிப்போய் அவரை கட்டி அணைத்து கொண்டாள். சிவலிங்கம் விக்ரமை பார்த்தவர், விக்ரம், என்னை மன்னிச்சுட்டு தம்பி, உன் அப்பாவுக்கும் எனக்கும் பிசினஸ்ல போட்டி இருந்தது உண்மைதான். ஆனா அத சண்முகம் இப்படி ஒரு சதி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. இவ்வளோ நாள் தியாவை பத்திரமா பாத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி என்று கூற விக்ரம் அவர் கைகளை பிடித்து கொண்டவன், மாமா, பழசையெல்லாம் மறந்துடுவோம், இனி நாம எல்லாரும் ஒரே குடும்பம், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க என்றான். ஒரு வழியாக எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்தன. ஒரு நாள் விக்ரம் தியாவை ஒரு அழகான பீச் ரெசார்ட்டிற்கு ஹனிமூனுக்காக அழைத்து சென்றான். இரவு நேரத்தில் கடற்கரை மணலில் இருவரும் கைகோர்த்தபடியே நடக்க அலைகள் அவர்களின் கால்களை வந்து நனைத்தன.
விக்ரம் தியாவை தூக்கி கொண்டு தண்ணீருக்குள் இறங்கினான். உடனே தியா பதறியபடியே, விக்ரம் விடுங்க, என் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிடும் என்று கூற, பரவாயில்ல நனைட்டுமேடி, இன்னைக்கு ஒரு நாள் நாம ரெண்டு பேர் மட்டும்தான், இந்த உலகம் இந்த பிசினஸ் எதுவுமே வேணாம் என்று அவளை தண்ணீருக்குள் இறக்கி வைத்து நிலவொளியில் அவளை ரசித்து பார்த்தவன் அவளது இடையை சுற்றி தன் கைகளை போட்டு அவளது நெற்றியில் ஒரு முத்தத்தினை பதித்தான். தியா, இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, என் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் என்னோட தேவதை. நம்ம குழந்தை பிறக்க போற அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்டி என்றான். உடனே தியா அவனது தோளில் தலை சாய்த்து, I love you Vikram, நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் என்று கத்த அந்த கடற்கரை காட்சியில் அங்க அவர்களின் காதல் கீதம் ஒலித்துக் கொண்டிருந்தது. கடற்கரை விடுதியின் ஜன்னல் வழியாக வந்த மெல்லிய சூரிய ஒளி தியாவின் முகத்தில் விளையாடியது. விக்ரம் ஏற்கனவே எழுந்து முழங்கை ஊன்றி படுத்தபடியே தியா உறங்குவதையே ரசித்து பார்த்து கொண்டிருந்தான். அவளது கலைந்த கூந்தலை மெதுவாக ஒதுக்கிவிட தியா மெல்ல கண்விழித்தாள். விக்ரமின் தீவிரமான பார்வை அவளை நிலைகுலைய செய்தது. என்ன விக்ரம், காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்படி பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுல்ல என்று போர்வையால் முகத்தை மறைத்து கொண்டாள். விக்ரம் அந்த போர்வையை பிடுங்கியவன், ஏன் என் பொண்டாட்டி கூட நான் பார்க்க கூடாதா? அதுவும் இல்லாம இன்னைக்கு நாம ஹனிமூன்ல இருக்கோம் தியா. இன்னைக்கு உன்னை நான் படுக்கையை விட்டு சீக்கிரம் எழுப்ப போறதே இல்லை என்று அவளை தன் பக்கம் இழுத்து அணைத்து கொண்டான். விக்ரம் ரொம்ப பசிக்குது என்று தியா செல்லமாக சினுங்க, அச்சுச்சோ பசிக்குதாடி, இதோ என்ற விக்ரம் அவளது கன்னத்தில் ஒரு முத்தமிட்டவன், இப்போ பசி அடங்கிடுச்சா, இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று அவளை சீண்ட, விக்ரம் என்று தியா அவனது நெஞ்சில் செல்லமாக அடித்து சிரித்தாள். மதியம் அந்த விடுதியின் தனிப்பட்ட நீச்சல் குளத்தில் இருவரும் நேரம் செலவிட்டனர். தியா தண்ணீருக்குள் இருங்க தயங்கினாள். விக்ரம், எனக்கு பயமா இருக்கு, தண்ணி ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு என்றதும் விக்ரம் அவளை திடீரென தூக்கி கொண்டு தண்ணீருக்குள் இறங்கினான். தியா பயத்தில் அவனது கழுத்தை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டாள். விக்ரமோ அவளை விடாமல் தண்ணீருக்குள்ளேயே அவளுடன் மெதுவாக நீந்தி கொண்டிருக்க, விக்ரம் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிடுச்சு பாருங்க என்று தியா அவனது சட்டையை பிழிந்தாள். விக்ரம் அவளை சுவற்றோடு சாய்த்தவன் தண்ணீரின் குளிர்ச்சிக்கும் அவர்களின் உடலில் உள்ள வெப்பத்திற்கும் இடையே ஒரு அழகான போராட்டம் நடந்தது. நனைஞ்சா என்ன தியா, இந்த தண்ணியை விட இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கடி என்று அவளது காதோரம் கூறியவன் அவள் கழுத்து வளைவில் முத்தமிட தியா அவனது தோள்களில் அவளது விரல் நகங்களால் கோலமிட்டாள். அந்த தனிமையில் நீரின் சத்தத்தை தவிர அவர்களின் இதய துடிப்பு மட்டுமே கேட்டது. மாலையில் தியாவிற்கு ஏதாவது வித்தியாசமாக சமைக்க வேண்டும் என்று விக்ரம் ஆசைப்பட்டான். இருவரும் அந்த விடுதியின் சமையல் அறைக்குள் நுழைந்து, நான் இன்னைக்கு பாஸ்தா பண்ண போறேன் என்றான் விக்ரம் கர்வமாக.
உங்களுக்கு தான் சமைக்கவே தெரியாது விக்ரம் என்று நக்கலாக தியா கேட்க, இருடி இப்ப பாரு என்று விக்ரம் மாவை எடுத்து பிசைய தொடங்கினான். இடையில் தியாவுக்கு தெரியாமல் அவளது முகத்தில் மாவையும் தடவினான். தியா பதிலுக்கு விக்ரமின் சட்டையில் தக்காளியை பிழிந்து தேய்த்தாள். சமையலறையே ஒரு விளையாட்டு மைதானமாக மாறியது. விக்ரம் அவளை துரத்த தியா டேபிளை சுற்றி சுற்றி ஓடினாள். இறுதியில் விக்ரம் அவளை பிடித்து ஒரு கையில் அவளை கையை பின்னால் மடக்கியவன், இப்ப சொல்லுடி யார் பெரிய ஆளு என்று கேட்க அவள் மூச்சு வாங்கியபடியே, நீங்கதான் பெரிய வில்ல என்று சிரித்து கொண்டே சொல்ல விக்ரம் அவளது உதடுகளில் ஒரு அழுத்தமான முத்தத்தினை பதித்தவன், நான் வில்ல இல்ல தியா, உன்னோட காதலண்டி என்று கிறக்கமாக கூறினான். அந்த சமையல் அறையில் அவர்கள் செய்த பாஸ்தாவை விட அவர்களின் காதல் தான் அதிக மணம் வீசியது. இரவு கடற்கரை மணலில் ஒரு அழகான கேண்டில் லைட் டின்னர் ஏற்பாடு செய்திருந்தான் விக்ரம். மெதுவான இசை பின்னணியில் ஒலித்துக் கொண்டிருக்க விக்ரம் தியாவின் கைகளை பிடித்து கொண்டு அவளது கண்களை நேராக பார்த்தவன், தியா, நாம வாழ்க்கையை ஆரம்பிச்ச விதம் வேணா தப்பா இருக்கலாம். நான் உன்னை பழிவாங்க நினைச்சதுதான் என் வாழ்க்கையிலேயே நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. ஆனா அந்த தப்பு தான் எனக்கு உன்னை கொடுத்துச்சு. இனிமே இந்த விக்ரம் உன்னையும் நம்ம பாப்பாவையும் தவிர வேற எதை பத்தியும் யோசிக்க மாட்டான், சரியா என்று அவன் வாங்கி வந்திருந்த வைர மோதிரத்தை அவளது விரலில் அணிவித்து விட்டான். தியாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. விக்ரம், எனக்கு இந்த சொத்து பணம் எதுவும் வேணாம். உங்க அன்பு மட்டும் இருந்தா போதும். எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க, என்ன நடந்தாலும் என் கையை விடமாட்டீங்கன்னு என்று கேட்க விக்ரம் அவளது கையில் முத்தமிட்டு, சத்தியமா தியா, என் மூச்சு நிக்கிற வரைக்கும் நீ தான் என் உலகமே என்று அவளை தூக்கி மணலில் சுற்றினான். அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்த அந்த நேரத்தில் விக்ரமின் மொபைலுக்கு ஒரு வீடியோ மெசேஜ் வந்தது. விக்ரம் அதை திறந்து பார்க்க அதில் யாரோ ஒரு நபர் விக்ரமின் அப்பாவை ஒரு ரகசிய இடத்தில் வைத்து மிரட்டும் காட்சிகள் இருந்தன. வீடியோவின் இறுதியில் அந்த நபர், விக்ரம், நீ ஹனிமூன்ல சந்தோஷமா இருக்கியா? ஆனா உன் அப்பாவோட மரணத்துக்கு நிஜமான காரணம் சண்முகமோ கிரிஷோ இல்ல, அது வேற ஒருத்தர் தான். அந்த ஒருத்தர் இப்போ ஓ மாளிகைக்குள்ளேயே இருக்காரு. உண்மை வேணும்னா தியாவை கூட்டிட்டு பழைய காட்டேஜுக்கு வா என்றவன் போனை கட் செய்துவிட விக்ரமின் முகம் ஒரு நொடியில் மாறியது. தியா அவனது முகத்தை பார்த்து கவலைப்பட்டவள், என்னாச்சு விக்ரம் என்றதும் விக்ரம் அந்த வீடியோவை மறைத்துவிட்டு, ஒண்ணுமில்ல தியா, ஒரு பிசினஸ் கால், நாம உள்ள போலாமா என்று அவளை அணைத்து கொண்டு நடந்தான். ஆனால் அவனது மனதில் மீண்டும் ஒரு வேட்டை ஆரம்பமானது.
அவர்கள் ஹனிமூன் முடிந்து வீடு திரும்பிய அன்று இரவு மாளிகையில் ஒரு விசித்திரமான மௌனம் நிலவியது. ராஜேஸ்வரி தூங்கிக் கொண்டிருந்தார். விக்ரம் அந்த வீடியோவில் இருந்த நபரின் அடையாளத்தை தேடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தியாவின் அரைக்கதவு மெதுவாக திறந்து ஒரு உருவம் கத்தியுடன் தியாவை நோக்கி சென்றது. விக்ரம் இதை பார்த்துவிட்டு ஓடி வந்தவன், யார் நீ என்று அந்த உருவத்தை தடுத்து அந்த முகமூடியை போராடி கழற்ற பார்க்க, அந்த முகமூடி போட்டவனோ விக்ரமை பார்த்தவுடன் அவனிடமிருந்து தப்பித்து போக முயற்சி செய்தான். ஒரு வழியாக அவனுடன் போராடி அந்த முகமூடியை கழற்ற அது விக்ரமின் நம்பிக்கைக்குரிய வேலையால் ரஞ்சித் தான். ரஞ்சித், நீயா? விக்ரம் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்றான். மாளிகையின் அந்த நள்ளிரவு அமைதியில் விக்ரம் சிலை போல உறைந்திருந்தான். இது நாள் வரை தனக்கு நிழலாக இருந்த ரஞ்சித் கையில் கத்தியுடன் தியாவின் அருகில் நிற்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. ரஞ்சித், நீயா? என் கூடவே இருந்து எனக்கு துரோகம் பண்றியா என்ற விக்ரமின் குரல் நடுக்கத்தில் இருந்தது. அதை பார்த்த ரஞ்சித் வஞ்சமாக சிரித்தவன், நிழல் எப்பவும் நெஜத்துக்கு உண்மையாக இருக்காது விக்ரம். உன் அப்பா கிருஷ்ணமூர்த்தி என் அப்பாவோட உழைப்ப சுரண்டி தான் இந்த சாம்ராஜ்யத்தையே கட்டினாரு. என் அப்பா வறுமையில செத்தப்போ நீங்க எல்லாம் ஏசில நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. அந்த பழைய தீக்கத்தான் நான் உன் கூடவே இருந்து நடிச்சேன் என்ற ரஞ்சித் விக்ரம் எதிர்பார்க்காத சமயத்தில் கத்தியை தியாவின் கழுத்தருகே கொண்டு செல்ல, இதுவரை நடந்ததை பார்த்து அதிர்ச்சியில் இருந்த தியாவோ பயத்தில் உறைந்து தான் போனாள். அவளது கண்கள் பயத்தோடு விக்ரமை பார்க்க விக்ரம் ஒரு நொடி கூட தாமதிக்கவில்லை. அவன் தியாவின் உயிரை காப்பாற்ற ரஞ்சித்தின் பின்பக்கமாக அவன் சட்டை காலரை பிடித்து இழுத்து அவனை தியாவை நெருங்க விடாமல் செய்தவன் அவனை அடிக்கத் தொடங்கினான். ரஞ்சித்துக்கு விக்ரமின் எல்லா ரகசியங்களும் அவனது சண்டையிடும் முறையும் தெரியும். அதனால் அவனுடன் சரிக்கு சமமாக சண்டையிட்டு கொண்டிருந்தான். இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான மோதல் ஏற்பட விக்ரம் ரஞ்சித்தை ஓங்கி மிதித்து சுவற்றோடு சாய்த்தவன், என் அப்பாவை இழுக்காத ரஞ்சித், உனக்கு சொத்து வேணும்னா என்கிட்ட நீ கேட்டிருக்கலாம். ஆனா என் மனைவியையும் குழந்தையையும் தொட துணிஞ்ச ஒன்னனா உயிரோடவே விட மாட்டேன்டா என்றதும் சரியாக அந்த நேரம் ரஞ்சித் அவனுடைய துப்பாக்கியை எடுக்க அதற்குள் தியா குறுக்கே வந்தவள் விக்ரமை தள்ளிவிட்டு கையில் இருந்த ஒரு பெரிய பூச்சாடியால் ரஞ்சித்தின் தலையில் ஓங்கி அடிக்க ரஞ்சித் அப்படியே நிலை குலைந்து கீழே விழுந்தான். அதற்குள் செக்யூரிட்டி ஆட்கள் ஓடி வந்து அவனை பிடித்து கொண்டனர். ஆபத்து நீங்கியதும் விக்ரம் தியாவை ஓடி போய் வாரி அணைத்து கொண்டான். அவனது உடல் இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தது.
தியா, உனக்கு ஒண்ணுமில்லையே, அந்த நாய் உன்னை தொட்டானா என்று அவனது முகம் முழுவதும் முத்தங்களால் நனைத்தான். தியா விக்கித்து அழுது கொண்டே அவனது மார்பில் சாய்ந்தவள், விக்ரம், எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, ரஞ்சித் போய் இப்படி இருப்பார்னு நான் நினைக்கவே இல்லை என்று பயந்தபடியே கூற விக்ரம் அவளை தூக்கி கொண்டு படுக்கை அறைக்குள் சென்றான். அவளை மெத்தையில் அமர வைத்து அவளுக்கு தண்ணீர் கொடுத்து அமைதிப்படுத்தியவன் அவளது காலடியில் அமர்ந்து அவளது கைகளை தன் கன்னத்தோடு கோர்த்து கொண்டவன், என்ன மன்னிச்சிடு தியா, என் கூட இருந்தவனே உன்னை கொல்ல பார்த்திருக்கான், நான் உன்னை சரியா பாதுகாக்கல இல்ல என்று உண்மையான வருத்தத்துடன் கேட்க தியா அவனது தலையை தனது மார்போடு அணைத்து கொண்டவள், அப்படி சொல்லாதீங்க விக்ரம், நீங்க இல்லாம நான் இல்ல, இப்போ நாம ரெண்டு பேருமே பத்திரமா இருக்கோம்ல, அதுவே போதும் என்று அவனது நெற்றியில் ஒரு ஆழமான முத்தத்தினை பதித்தாள். அந்த நள்ளிரவில் பயத்திற்கு நடுவே அவர்களின் காதல் இன்னும் வலுவானது. மறுநாள் காலை விக்ரம் தியாவை ஒரு நிமிடம் கூட தன் கண்ணிலிருந்து மறைய விடவில்லை. தியா குளித்துவிட்டு வந்து கண்ணாடி முன்னால் நின்று தலையை சீவி கொண்டிருந்தாள். விக்ரம் பின்னால் இருந்து வந்து அவளது இடுப்பை வளைத்து அவளது கழுத்தில் முகம் புதைத்தவன், தியா, இன்னைக்கு நாம ஆபீஸ்க்கு போக வேணாம், வீட்லயே இருப்போமே. விக்ரம், எல்லா நாளும் இப்படியே சொன்னா எப்படி, வேலை நிறைய இருக்குதுல்ல என்று தியா சிரித்து கொண்டே சொல்ல, வேலை போயிட்டு போகுதுடி, எனக்கு இப்போ என் பொண்டாட்டியோட கொஞ்சல் தான் ரொம்ப முக்கியம் என்று அவளது காதோரம் குசுகுசும்பாக கடித்தான். தியா சிலிர்த்து போய் அவனை தள்ளிவிட முயல, ஆனால் விக்ரம் அவளை தூக்கி தன் மடியில் அமர வைத்துக் கொண்டான். உங்களுக்கு பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி விக்ரம் என்று தியா அவனது மூக்கை பிடித்து திருக, அந்த பிடிவாதம் உன்கிட்ட மட்டும்தான் தியா என்று அவளது இதழ்களில் ஒரு மெல்லிய முத்தத்தை பரிமாறினான். மாலை நேரத்தில் இருவரும் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தனர். தியா செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். விக்ரம் வேண்டுமென்றே பைப்பை பிடித்து தியா மீது தண்ணீரை தெளித்து விளையாடினான். விக்ரம், என்ன பண்றீங்க நீங்க? என் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிடுச்சு என்று தியா கத்த, நீ மழையில நனைஞ்சா ரொம்ப அழகா இருப்படி அதான் என்று விக்ரம் சிரித்து கொண்டே ஓட தியா அவனை துரத்தி கொண்டு ஓடினாள். விக்ரம் அவளை ஒரு மரத்தின் பின்னால் பிடித்து நிறுத்த இருவரது உடையும் ஈரமாக இருந்தது. விக்ரம் அவளது முகத்தில் இருந்த நீர் துளிகளை தனது இதழ்களால் துடைத்தவன், தியா, நம்ம வாழ்க்கை இப்போ ஒரு அழகான கவிதை மாதிரி இருக்குதுல்ல?
ஆமா விக்ரம், ஆனா இந்த சந்தோஷம் எப்பவும் நீடிக்கணும் தான் நான் வேண்டிக்கிறேன் என்றதும் விக்ரம் அவளை இன்னும் நெருக்கமாக இழுத்து, நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எந்த சக்தியாலையும் நம்ம சந்தோஷத்தை அழிக்க முடியாதுடி என்று அவளது நெற்றியில் முத்தமிட்டான். சிறையில் இருந்த ரஞ்சித்தை கிரிஷ் சந்திக்க வந்தான். ரஞ்சித், நீ தோத்துட்ட, ஆனா நான் இன்னும் தோக்கல. விக்ரமோட பலவீனம் தியா இல்ல, அவன் அப்பா கிருஷ்ணமூர்த்தி மறைச்சு வச்சிருக்கிற அந்த டைரி தான் என்றதும் ரஞ்சித் குழப்பத்துடன் அவனை பார்த்தான். என்ன டைரி அது என்று கேட்க, அந்த டைரியில தான் விக்ரமோட உண்மையான பிறப்ப பத்தின ரகசியம் இருக்கு. விக்ரம் கிருஷ்ணமூர்த்தியோட மகனே இல்ல, அவன் ஒரு அனாதை என்ற கிரிஷ் ஒரு கொடூரமான சிரிப்பை உதிர்த்தான். இந்த உண்மை மட்டும் விக்ரமுக்கு தெரிஞ்சா அவன் நில குலைஞ்சு போவான், அவனது மொத்த சாம்ராஜ்யமும் பறிபோகும் என்று மீண்டும் ஒரு புயல் அங்கே கிளம்ப தயாரானது. விக்ரம் தனது அடையாளத்தையே இழக்கப் போகிறானா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.